Prioritize your daily time with God. இந்த காலத்துல ஒரு முக்கியமான ஒரு வியாதி இன்னைக்கு இருக்கு அப்படின்னா, இன்னைக்கு உள்ள வாலிபர்களாக இருக்கட்டும் சரி, பெரியோர்களாக இருக்கட்டும் சரி, யார்ட்டையாவது கேட்டீங்க அப்படின்னா, நேரமே இல்லை பாஸ்டர். அம்மையார், minor matters occupy the attention. சொற்ப காரியங்கள் நம்முடைய கவனத்தை ஈர்க்கின்றன. இன்றைக்கு நாம் சிந்திக்க வேண்டிய, பிரயாசப்பட வேண்டிய காரியங்கள் அநேகம் இருக்கிறது. நம்முடைய திருச்சபையாக இருக்கட்டும் சரி, நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையில இருக்கட்டும் சரி, ஈடுபட வேண்டும். ஆனால் இன்றைக்கு அதை காட்டிலும் சொற்ப காரியங்களுக்கு நாம் என்ன செய்றோம் அப்படின்னா, நேரத்தை செலவிடுகிறோம். திருச்சபை வளர்ச்சிக்கும் உங்களுடைய ஆத்ம வளர்ச்சிக்கும் தேவையான தெய்வீக சக்தி ஏராளமாக வழங்கப்பட்டாலும் பற்றாக்குறையாக இருக்கிறது. ஏன்? நாம் மேலான காரியங்களை அங்கே நாடாமல் சின்ன சின்ன காரியங்களுக்கெல்லாம் சண்டை போட்டுட்டு, சின்ன சின்ன காரியங்களுக்கெல்லாம் நம்ம அதற்கு அதிகமான நேரத்தை செலவிட்டு மேன்மையான காரியங்களை இழந்து விடுகிறோம். அதனால் தெய்வீக வல்லமை அதிகமாய் வழங்கப்பட்டாலும் நம்மளுக்கு எப்படி இருக்கிறது? பற்றாக்குறையாக இருக்கிறது.